அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது அதிராம்பட்டினம் நகராட்சியில் கொடியேற்றம், எழுபத்தி ஆறாவது இண்டிபெண்டன்ஸ் டே.
நகர்மன்ற தலைவர் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி துவக்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கொஞ்சம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து.
இப்படி வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்கம்மா. அப்படி கொடுங்க, கையில கொடுங்க, கொடுங்க கையில.
கொடிக்கு வணக்கம் செய்து கொடி பாடல் பாட கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படியே கட்டுப்பா,
தாயின் மணிக்கொடி பாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி. தாயின் மணிக்கொடி பாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி. ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம் அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரம் என்று பாங்கி எழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறந்தது பாரி. தாயின் மணிக்கொடி பாரி கம்பத்தில் வீர் நிற்க காணி எங்கும் கனவில் வீரர் பெருந்திட கூட்டம் நமக்குரிய அவ்வீரர் தங்கள் நம் உயிர் ஈந்தும் கொடியினை காப்ப தாயின் மணிக்கொடி பாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி. தாயின் மணிக்கொடி பாரி.
மன்சூரே, மன்சூரே
என்ன நிக்கிறாங்க?
மன்ற தலைவர் உறுப்பினர் இருபத்தி ஓராவது வார்டு உறுப்பினர் மன்சூர் அவர்களை சிறப்புரையாற்ற கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த இந்திய திருநாட்டில் சுதந்திர தினத்தில் இந்தியா முழுவதும் நம் நாட்டு மக்கள் குதூகலத்துடன் நமது நாட்டினுடைய சுதந்திர தினத்தை இனிமையாக கொண்டாடி வரும் இந்த நன்னாளில் இந்த விழாவிற்கு வருகை தந்து தேசிய கொடிகளை வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நகர்மன்ற தலைவர் M M S Tahira Abdul Karim அவர்களையும், துணைத் தலைவர் ராம குணசேகரன் அவர்களையும், நகராட்சி ஆணையாளர் திருமதி சித்ரா சோனியா அவர்களையும் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், ஏழு ஜமாத் தலைவர்கள், பஞ்சாயத்து தலைவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று மகிழ்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
டீ டீ சாப்பிட்டு போலாம்.
நமது நாட்டில் இந்த பெருமை மிகு சுதந்திர தினாவில் நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்ற இந்த வேளையில சுதந்திரம் என்றால் என்ன, நமக்கு வழங்கப்பட்டுள்ள அங்கீகாரம் என்ன என்பதனை நாம் இந்திய மக்களாகி நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். மொழி சுதந்திரம், மத சுதந்திரம், எழுத்துரிமை மற்றும் ஏனைய சுதந்திரங்கள் அனைத்தும் அடங்கியது இந்த சுதந்திரமானது.
அப்படியே முது எடுத்துரு.
நமது நாட்டில் இருநூறு இருநூறு ஆண்டுகளாக ஆட்சி செய்து நம்மை எல்லாம் அடிமைப்படுத்தி வைத்திருந்த பிரிட்டிஷாரின் ஆதிக்கத்திற்கு முடிவு கட்டியது இந்த சுதந்திரம் தான்.
திரும்ப
இந்த நன்னாளிலேதான் பல இன்னுயிர்கள் பல ஈந்து தன்னுடைய உயிரை சுதந்திரத்திற்காக பாடுபட்ட அனைவரையும் இந்த நன்னாளிலே நாம் நினைவு கூற வேண்டும். நாடு இருக்கின்ற சில இக்கட்டான சூழ்நிலைகளில் நாம் மனித நேயத்தை கண்டிப்பாக இந்த தருணத்தில் பேசியாக வேண்டும். பல மாநிலங்கள், பல மாவட்டங்கள், பல இடங்களிலே வந்து நடக்கக்கூடிய சில விஷயங்களை பார்க்கும் பொழுது நமக்கு கவலை அளிப்பதாக உள்ளது. இதற்கு காரணம் நம்மளுடைய ஒருமைப்பாடு சில ஏற்படுகின்ற குளறுபாடுகள் தான். கண்டிப்பாக நாம் மனித நேயத்தை வளர்க்க வேண்டும், மனித நேயத்தை ஒற்றுமையுடன் கொண்டு செல்ல வேண்டும். நமது நாடு அனைவருக்குமானது. இதுல ஜாதி, மதம், பேதம் என்று எந்த விதமான எதுவும் கிடையாது. ஏனென்று கேட்டால் இந்த சுதந்திரத்துக்கு பாடுபட்டது அனைத்து மக்களும் அனைத்து மக்களும் தான். ஆகவே நாம் ஒருமைப்பாட்டுடன் இருக்க வேண்டும், ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்பதிலே நாம் இந்த நன்னாளிலே உறுதி ஏற்றுக் கொள்ள வேண்டும். அதை தான் இந்த நன்னாளிலே மக்களுக்கு நாம் சொல்லும் ஒரு செய்தியாக இருக்க வேண்டும். ஆகவே அன்பான நமது இந்திய நாட்டின் குடிமகன்களே, அன்பானவர்களே, அன்பை விதையுங்கள். மத சுதந்திரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை.
அனைத்து மதங்களையும், அனைத்து நம் நண்பர்களையும், அனைத்து உறுப்பினர்களையும், அனைத்து குடிமகன்களையும் நீங்கள் அரவணைத்து செல்ல வேண்டும். அனைவரும் ஒற்றுமையுடன் வாழ்வோம். இது நமக்கான பாரதம், இது நமக்கான நாடு. அனைவருக்கான சுதந்திரங்கள் நம்மளுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். அதனை பேணி பாதுகாத்து நாம் வ- வழி நடப்போம். முன்னோர்கள் விட்டு சென்ற இந்த சுதந்திரத்தினை நாம் நம்மளுடைய இளைஞர்கள் கையாலும் இந்த நாட்டில் வாழக்கூடிய அனைத்து குடிமகன்கள் கையிலும் தான் உள்ளது. ஆகவே சுதந்திரத்தை பெற்று கஷ்டப்பட்டு நம்மளுக்கு வாங்கி தந்த இந்த சுதந்திரத்தினை நாம் பேண வேண்டும் என்பதே எனது நோக்கம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல்.